இங்கே இருக்கின்ற ராஜீவ் காந்தி அவர்களை எனக்கு மிகவும் பிடிக்கும் அவர் பெயரை வைத்திருக்கின்றார் எனக்கு பிடித்த பெயர் என்ற காரணத்திற்காக அல்ல தொலைக்காட்சியிலே அவருடைய விவாத மேடைகளில் அவரை பார்த்து பார்த்து இந்த சிறுவர் மன்னிக்க வேண்டும் இந்த இளைஞர் இவ்வளவு நன்றாக வாதாடுகின்றாரே என்று நினைக்கும் போது நான் நினைச்சு இதனுடைய ஆரம்பம் என்பது திராவிட இயக்கங்களில் இருந்துதான் வந்திருக்க வேண்டும் இருந்தாலும் ராகுலீவ் காந்தி என்ற பெயர் வைத்திருக்கின்றார் என்று சொல்ல நான் நினைத்து கொண்டிருந்தேன் பட் இங்கே வந்த பிறகுதான் அவர் இருந்த இடம் என்பது மிகவும் மட்டமான மோசமான இடம் புகுந்த இடம் என்பது ஒரு மங்களகரமான இடம் என்பதையும் நான் புரிந்து கொண்டேன் எனக்கு தொலைக்காட்சியிலேயே பார்த்து பழக்கப்பட்ட ராஜீவ்காந்தி அவர்களை இன்றைக்கு நேரடியாக அவர் பேச்சை கேட்பதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் அது மட்டுமல்ல என்னை பொறுத்தவரையில் நான் இந்த நிகழ்ச்சியில் வருவதாக ஒத்துக்கொண்டேன் என்று சொல்வதை விட கலந்து கொள்வதிலே எனக்கு பெருமை அது நான் செய்தாக வேண்டும் அது என்னுடைய கடமை என்பது எனக்கு தெரியும் இருந்தாலும் திருமால் வளவனும் கனிமொழியும் வருகின்றார்கள் அவர்கள் பேசுவதை கேட்க வேண்டும் என்பதற்காக பெயர் போட்டால் மேடையில் உட்காரலாம் இல்லை என்றால் எங்கேயாவது இருந்து கேட்க வேண்டும் என்ற நிலையில் நான் ஒத்துக்கொண்டேன் இது குடியரசு சுயமரியாதை இயக்கம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே இருபத்தி ஐந்திலே குடியரசு துவக்கப்பட்டது என்று சொன்னால் அந்த இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து என்ற அந்த வருடங்கள் கொஞ்சம் இந்திய வரலாற்றில் என்பதை விட தமிழக வரலாற்றில் முக்கியத்துவம் பெற்ற ஆண்டுகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் அந்த ஆண்டுகளில் தான் தமிழகத்திலே குடியரசு ஆரம்பிக்கப்பட்டது கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழகத்திலே அப்போதுதான் சிங்கார வேலர் தந்தை பெரியார் அவர்களும் சமதர்ம கொள்கைகளை கொண்ட கம்யூனிஸ்ட் கட்சி என்பது தமிழகத்துக்கு அறிமுகமான நாளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வருடங்களில் தான் இவ்வளவு நல்ல விஷயங்கள் ஏற்பட்ட அந்த வருடத்தில் ஒரு துக்கமான மோசமான ஒரு விஷயமும் ஏற்பட்டது அந்த ஆண்டில் தான் நாக்பூரிலே இந்த மத வெறியர்கள் ஆர் எஸ் எஸ் என்று சொல்கின்றோமே அவர்களும் ஆரம்பிக்கப்பட்ட கொண்டாடுகின்ற இந்த நாளில் எல்லோரும் கருப்பு சட்டை அணிந்திருக்க வேண்டும் நல்ல விஷயங்கள் ஏற்பட்டு நூறு ஆண்டுகள் ஆகின்றது என்று சொல்வான் கலிசடைய உருவங்கள் கிடைத்தோம் இன்றைக்கு நூறு வருஷம் ஆகின்றது இப்போது அதை நம்மை பாதித்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது இங்கே பேசியவர்களெல்லாம் மிக அருமையாக பேசினார்கள் சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு நூறு வருடங்கள் ஆயிற்று அதற்காக நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தை பார்க்கும்போது இது ஆரம்பிக்கப்பட்ட போது எப்படி இருந்தது என்பதை நான் நினைவில் கொண்டு வருகிறேன் நீங்கள் நினைப்பதை போல் எனக்கு அவ்வளவு வயதாகவில்லை ஆனால் படித்திருக்கின்றேன் என்னவென்று சொன்னால் அப்போது சுயமரியாதை என்று சொன்னாலே பல பேருக்கு காய்ச்சல் வந்துவிடும் பல பேருக்கு அரிப்பு வந்துவிடும் இன்னும் சில பேருக்கு சொரியே வந்துவிடும் ஆனால் அந்த காலத்தில் இந்த சுயமரியாதை இயக்கங்கள் எப்படி வளர்க்கப்பட்டன என்று சொன்னால் பெரியார் அவர்கள் கிராம கிராமமாக சென்றார்கள் அவரை சார்ந்த நண்பர்களும் கிராம கிராமமாக சென்றார்கள் கூடுகின்ற கூட்டம் பத்து பேராக இருந்தாலும் சரி நூறு பேராக இருந்தாலும் சரி அங்கே சுயமரியாதை கருத்துக்களை பிரச்சாரம் செய்தார் ஒரு ஒரு பெரியவரை பற்றி நான் இங்கே வேண்டும் என்னுடைய மரியாதைக்குரிய சிந்தனை கௌதமன் அவர்களுக்கு நான் கேட்டேன் பொன்னம்பலார் என்று அப்போது ஒருத்தர் இருந்தார் சுயமரியாதை இயக்கத்தில் உயரமான உருவம் தடித்த உருவம் பெரிய மிக பெரிய பெல்ட்டை போட்டிருப்பார் அவரை போட் பைல் என்று சொல்வார் என்ற அப்போது தமிழகத்தில் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருந்த ரயில் எது என்றால் போட் பைல் தான் ஆக இந்த என்ற பெயரை கொண்டவர் அவ்வளவு வேகமாக பேசுவார் எப்படி இருக்கும் பிரச்சாரம் என்று சொன்னால் ஊரிலே ஒரு ஊரிலே போய் அந்த காலத்திலே பைக் செட் எல்லாம் கிடையாது இந்த தகரத்தால் செய்யப்பட்ட தகரத்தில் செஞ்சு பெருசா இருக்கு அதில் தான் சரி அந்த ஒருத்தர் ஊரின் நடுவிலே நின்று கொண்டு இன்று மாலைக்கு மிகப்பெரிய சுயமரியாதை கூட்டம் நடைபெற இருக்கின்றது இல்லார் இல்லார் பேசுவார்கள் என்றெல்லாம் அறிவிப்பு வரும் தெருவுக்கு தெருவுக்கு போய் அந்த மனித அந்த மெகாஃபோனிலே பேசிக்கொண்டிருப்பார் மாலையிலே கூட்டம் கூடும் சில சமயம் பத்து பேராக இருக்கும் ரொம்ப கொஞ்சம் வரவேற்பு இருந்தால் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இருக்கும் கடைசியில் பேச்சாளர் அங்கே அவரே தலைமை வைத்து அவரே வழிமொழிந்து அவரே சிறப்பு பேச்சாளராக பேச ஆரம்பிப்பார் மக்கள் அவருடைய சொற்பொழிவை கேட்டு மயங்கி நிற்கின்ற நிலையில் இந்த முகத்தை எங்கேயோ பார்த்தவராக இருக்கின்றது என்று எண்ணுவார்கள் சிறிது யோசித்த பிறகுதான் தான் தெரியும் காலையிலே இந்த மைக்ரோஃபோனை பிடித்துக்கொண்டு கொண்டு விளம்பரம் செய்தாரே அதே மனிதர் தான் இப்போது சிறப்புரை ஆற்றுகிறார் என்று அவ்வளவு கஷ்டப்பட்டு பெரியார் கஷ்டப்பட்டார் என்பதை விட அவரோடு இருக்கின்ற இந்த தோழர்களுடைய என்று சொல்வதை விட இத கொள்கைக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட அந்த காலத்து சுயமரியாதைக்காரர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அது பட்டுக்கோட்டை அழகிரியாக இருந்தாலும் சரி பன்னீர்செல்வமாக இருந்தாலும் சரி பொன்னம்பலராக இருந்தாலும் சரி குத்துசி முச்சாமியாக இருந்தாலும் சரி அத்தனை பேரும் கடுமையாக உழைத்திருக்கின்றார்கள் பெரியார் கொஞ்சம் வசதியானவர் என்பது உண்மை ஆனால் அவரை தொடர்ந்து வந்தவர்கள் அவ்வளவு வசதியானவர்களா என்று சொன்னால் நம்மால் இல்லை என்றுதான் சொல்ல முடியும் ஆக அவ்வளவு கஷ்டத்திலேயும் பெரியார் சொன்னார் என்பதற்காக அல்ல அந்த கொள்கைகள் மீது அவர்களுடைய சிந்தனையில் உதித்த அந்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் அத்தனை பேர் அன்றையிலிருந்து இன்று வரை பெரியார் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றார்களே உரிய லாபம் கிடையாது வெகு நாட்களுக்கு பிறகுதான் இந்த கூட்டத்திலே உள்ளியல் குடுக்குவதை நான் பார்த்திருக்கின்றேன் கூட்டத்திற்கு எவ்வளவு பேர் வருகின்றீர்களே உங்களுக்கெல்லாம் தெரியுமா இல்லையா என்று ஈச உங்களுக்கும் தெரியாது அந்த காலத்திலே சிறப்பு கூட்டங்கள் நடைபெறும் இதே பெரியார் மன்றத்தில் எவ்வளவு கூட்டங்கள் நடக்கின்றது பேச்சை கேட்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ரூபாய் எட்டெல்லாம் கொடுத்தால்தான் உள்ளே விடுவார்கள் பேசுவது யார் என்றால் அறிஞர் அண்ணாவாக இருக்கும் கலைஞராக இருக்கும் நாவலராக இருக்கும் அல்லது என்னுடைய தந்தையாக இருக்கும் இல்லை இரண்டு ரூபாய் என்று சொன்னால் அது எம்ஜிஆராக இருக்கும் ஆனால் இந்த காலத்தில் காசு கொடுத்து கூட்டத்திற்கு வாருங்கள் என்று சொன்னால் எப்படி இருக்கும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள் உன்னியலை சொன்னார்கள் பேரை சொன்னார்கள் இரண்டு பேர் பேரை அந்த காலத்திலே பேரை மட்டுமல்ல அந்த உண்டியல் எப்படி இருக்கும் என்றும் சொல்லுவார் ஏனென்றால் அப்போது அந்த உண்டியல் எழுதி எவ்வளவு வசூலிப்பார் என்று சொன்னால் ஒரு நூறு ரூபாய் நூற்றம்பது ரூபாய் வந்தால் பெரிய விஷயம் அதை யாரும் எடுத்து ஓடிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உல்லியல் எதுகின்றவர் பெயரையும் அந்த துண்டியினுடைய நிறத்தையும் அந்த காலத்திலே சொல்வார் எனக்கு இன்னும் பேச வேண்டும் என்றுதான் ஆசை அதை விட திருமாவனுடைய பேச்சை கேட்க வேண்டும் என்பதிலே எனக்கு மிகுந்த ஆசை ஆகவே என்னுடைய கச்சேரி என்பது நான் இன்னொரு நாளைக்கு வைத்துக் கொள்ளலாம் இன்னொன்று எனக்கு ராமகிருஷ்ணன் அவர்களும் செல்வராஜ் அவர்களும் அதேபோல் அருமை நண்பர் குமரக்குருவல் அவர்களும் இங்கே பேசும்போது சொன்னார்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கின்றார்கள் என்னவென்று சொன்னால் இந்த குடியரசு பத்திரிகையினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற வகையில் ஒரு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என்று நான் சொன்னேன் திருமாவளவன் அவர்களிடம் சொல்கின்றார்கள் அது நடுவிலே ஒரு புது இடத்தில் என்று போட்டிருக்கலாம் இல்லை நினைவு செல்லும் அமைத்தாக வேண்டும் என்று சொல்லி கடைசியிலே நீ இருக்கின்ற இடத்தில்தான் ஆரம்பிக்கப்பட்டது ஆகவே நீ கொஞ்சம் தருந்துவிடு நாங்கள் ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் கொஞ்சம் வருத்தமாக இருக்கின்றது அதுவும் ஆளும் கட்சியை சார்ந்த மூத்த தலைவர் அந்தியூர் செல்வராஜ் அவர்கள் அதை மிகவும் வலியுறுத்தி சொல்றார்கள் ஆகவே அதிலே கொஞ்சம் பயம் வந்து விட்டது எனக்கு ஏன் பயம் வந்து விட்டது என்றால் நான் இருக்கின்ற இடம் அவ்வளோ பெரிய இடம் கிடையாது ஆகவே சுயமுறையாத இயக்கத்தின் குடியரசினுடைய அந்த நூற்றாண்டு விழாவை நினைவு கூறுகின்ற வகையில் அமைக்கப்பட வேண்டிய இடம் பெரிதாக இருக்க வேண்டுமே ஒழிய என்னுடைய சின்ன இடமாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இல்லை இங்கேதான் நாம் செய்தாக வேண்டும் என்று முடிவெடுத்தால் எனக்கு ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா வெளியே கொடுங்கள் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் இதற்காக சொல்கிறேன் ஆகவே அறுவை நண்பர்களே மன நிறைவோடு நான் இருக்கின்றேன் எனக்கு இதற்கு நன்றி சொல்வது என்பதும் எனக்கு புரியவில்லை பேரன் பேரன் என்று சொன்னார்கள் பெரியாரனுடைய உண்மையான பேரர்களோ மகள் மகள்களோ நீங்களும் இங்கே அவர் இருக்கின்றவர்கள் தான் பரவல இரத்த உறவு இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக அந்த உரிமையை நான் கோர முடியாது அதை நான் கேட்கவும் மாட்டேன் ஏனென்றால் நீங்கள் எப்படி பெரியாரை ஒரு மிகப்பெரிய பிம்பமாக ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக காண்கின்றீர்களோ அப்படித்தான் நானும் அவரை பார்க்கின்றேன் அண்ணாந்துதான் பார்க்கின்றேன் ஒளில படியிலே போய் உட்கார்ந்து விளையாடுகின்ற அனுபவம் எனக்கு அவரிடம் கிடைக்கவில்லை அவருடைய தாத்தா என்று சொல்லி ஒரு சிறிய வட்டத்திற்குள் நான் அவரை அழைக்க விரும்பவில்லை ஆகவே நீங்கள் எப்படி பிரம்மாண்டமாக நினைக்கிறீர்களோ அதுபோல் தான் ஆளும் தூரத்திலே சென்று அந்த உயர்ந்த உருவத்தை இந்த ஆறு கோடி தமிழர்களுக்கு பானத்தை வாங்கி கொடுத்த சுயமரியாதையை வாங்கி கொடுத்த அந்த பெருமகளாரை பார்க்கின்றேனே ஒடிய என்னுடைய தாத்தாவின் தம்பி என்ற முறையில் நான் பார்க்கவில்லை அப்படி பார்க்கவும் முடியவில்லை மேயர் அம்மையார் ஒன்று கேட்டார்கள் பெரியாரை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள ஜாயமான கேள்விதான் என்னை பத்திரிகையாளர் கேட்கும் போது கூட நான் சொல்லு என்னுடைய வாழ்நாளில் ஒரு நாற்பது தான் பெரியாரை பார்த்திருப்பேன் என்று ஏனென்றால் நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆகவே எனக்கு ஒரு வயதாக இருக்கும்போது என்னுடைய தந்தையாரும் தாயாரும் என்னை தோளின் தூக்கி போட்டுக்கொண்டு பெரிய விட்டு விலகிறார்கள் அந்த விளக்கிடும் என்று சொல்லும் போது கூட்டு குடும்பமாக இருந்த நாங்கள் பிரிந்தோ ஆகவே அதற்கு பிறகு அதிகமாக அவரை பார்ப்பதற்கு எனக்கு சந்தர்ப்பம் இல்லை பார்த்திருக்கின்றேன் நாற்பது ஐம்பது தடவை பார்த்திருக்கின்றேன் பார்த்து இரண்டு மூன்று தடவை அவர் பார்த்தபோது கூட என்னை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் அவருக்கு கிடையாது இன்னைக்கு திரும்ப வீட்டிற்கு வந்தவுடன் நானும் பெரியாரும் இருக்கின்ற அந்த போட்டோவை காண்பித்து இது யாருங்க இருக்கின்றவர்கள் என்றால் ஏங்க நான் தாங்க அது அப்படி இல்லை ஆகவே உலகத்தில் மட்டுமல்ல தமிழகத்திலே இருக்கின்ற அரசியல் புரிந்தவர்களுக்கு இன்னும் நான் பெரியாருக்கு அண்ணன் பேரன் என்பது பல பேருக்கு தெரியாது நம்ப முடியாது ஆக எதற்கு இதையெல்லாம் சொல்கின்றேன் என்று சொன்னார் பெரியார் அவர்களை பொறுத்தவரையில் அவரோடு நான் கடைசியாக பார்க்கும் போதெல்லாம் என்னை பற்றி நல்ல அபிப்பிராயமே கிடையாது ஏனென்றால் கல்லூரி நாட்களில் ஒரு மாதிரியான பெயர் நான் கல்லூரிக்கு போக மாட்டேன் வகுப்பறைக்கு தப்பித்தவறி வகுப்பறைக்கு போனாலும் கூட அந்த ப்ரொஃபஸர் என்ன சொல்வார் என்றால் இளங்கோவன் அவர்களே உங்களுக்கு நான் பிரசட் போட்டுவிட்டேன் நீங்கள் வகுப்பறையை விட்டு வெளியே போகலாம் என்றைக்காவது ஒரு நாள் தப்பித்தவரை கேட்கலாம் என்று போனாலும் வெளியே அனுப்பி விடுவார் ஆகவே இந்த செய்தியெல்லாம் நல்ல செய்திகள் போய் சேராது என்பது உங்களுக்கு தெரியும் இது போன்ற செய்திகள் தான் என்னை பற்றி பெரியாருக்கு தெரியும் என்னை அவர் ரவுடி என்று தான் சொல்லுவார் கடைசி கடைசி என்று நான் அவரோடு ஒரு திருமால் அவர்கள் கேட்ட படத்திலே படத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி எடுங்கள் என்று சொல்லார் எடுத்த பிறகு ஒரு ஐம்பது ரூபாயை அவர் கையிலே கொடுத்து எதற்கு என்று கேட்டா தான் கையெழுத்து போட்டாலும் பணம் போட்டா எடுத்தாலும் பணம் என்று கேட்டீங்களே அதெல்லாம் பணம் கொடுக்குறீர்கள் மழையா நீ எதுக்கும் உருப்படி மாட்டேன் பணம் கொடுக்கறதாக இருந்தால் நீ சம்பாதிச்சு கொடுத்துட்டா நான் வாங்கிக்குவேன் தண்டச்சோறு நம்ம வீட்டில் திண்டு போட்டு நம்ம பணத்தை எடுத்து எனக்கு கொடுக்குறீ ஆகவே கடைசி வரை அப்படித்தான் எனக்கும் அவருக்கும் உறவு இருந்தது ஒரு வேலை இன்றைக்கு இருந்திருந்தால் எனக்கு பரவாயில்லை என்று ஒரு சொல்லி இருக்கக்கூடும் ஆகவே அருமை நண்பர்களே இன்றைக்கு நான் மிகவும் சந்தோஷத்தோடு அதுவும் என்னுடைய அருமை சகோதரர் அவர்கள் அவர்களுக்கு வந்திருக்கின்றார்கள் என்று சொல்லும்போது எனக்கு மிகவும் ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது இது ஒரு நல்ல நிகழ்ச்சி என்று தான் சொல்ல வேண்டும் ஏனென்றால் நூறு ஆண்டுகள் கடப்பது என்பது பெரிய விஷயம் ஏனென்றால் பத்திரிகை நடத்துவது என்பது எவ்வளவு பெரிய கஷ்டம் என்பது திருமாவளவர்களுக்கு தெரியும் எனக்கு அவர் சொல்லவில்லை இருந்தாலும் எனக்கு தெரியும் பத்திரிகை நடத்த வேண்டும் என்று அவர் முயற்சிகள் செய்திருப்பார் ஆனால் பத்திரிகை நடத்தியவன் வேண்டும் வள்ளிக்க என்று கேட்டு கொஞ்சம் பின்வாங்கி ஏனென்றால் என்னுடைய தந்தையார் பத்திரிகை நடத்திதான் கடன்கார அதுவும் கருத்துக்களை கருத்துக்களை பத்திரிகைகளை வெளியிடுவது அந்த பத்திரிகை தொடர்ந்து வந்தது என்று சொல்வது எவ்வளவு பெரிய விஷயமாகும் அன்றைக்கு சான்றல் கிடையாது பொன்னியின் செல்வன் தொடர்கதை கிடையாது கடற்புறா என்ற தொடர்களை கிடையாது கல்கி கிடையாது குமுதம் கிடையாது இருந்தாலும் நாத்திகத்தையும் சீர்திருத்த கருத்துக்களையும் சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை இவ்வளவு வருடமாக அதுவும் காசை சுருக்குவதில் பெயர் பெற்றவர் பெரியார் ராமகிருஷ்ணன் அவர்களோடு சொல்லி நீங்கள் பெரியாரை பொறுத்து எல்லா கொள்கைகளையும் நீங்கள் பின்பற்றுகின்றீர்கள் காசு விஷயத்தில் எவ்வளவு சுருக்கமாக இருந்தாரோ அதே போல் நீங்களும் இன்றைக்கு உண்டியலை கொடுக்க ஆரம்பித்து விட்டீர்கள் சொல்லுங்கள் ஏனென்றால் பெரியார் அவர்கள் பேசுகின்றாரோ இல்லையோ என்னென்ன புத்தகம் வெளியே விற்கும் என்பதை பற்றி அவர்கள் யார் கையிலேயே புத்தகத்தை கொடுக்க மாட்டார் மணியமைதான் விற்றாக வேண்டும் ஏனென்றால் அப்போதுதான் காசு ஒழுங்காக வரும் என்ற காரணத்தால் ஆக இப்படி இருந்த நிலவையெல்லாம் பாரி இன்றைக்கு நாம் சுதந்திர புருஷர்களாக மண்டிக்க வேண்டும் சமஸ்கிருதம் வந்துவிட்டது சுதந்திர மனிதர்களாக நாம் இருக்கின்றோம் என்றால் அது பெரியார் தான் காரணம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்பதை மட்டுமங்கே நான் சொல்லி இந்த விழாவிற்காக திருமால்வளவன் வந்ததை நான் மிகவும் அவரை பாராட்ட வேண்டும் திருமால் திருமால்வளவன் அவர்களுக்கு பத்து நாட்களுக்கு சந்தேகம் வந்தது இவர் இவர் ஆக முடிகின்றது இவர் பதவிக்கு வர முடியுமா என்று திருபால்வளவன் அவர்களே உங்களுக்கு வயது அறுவதைத்தான் தொட்டிருக்கின்றது இன்னும் நாற்பது ஆண்டு காலம் இந்த தமிழகத்தில் இருக்க போகின்ற எது நடக்குமா என்று கேள்வி கேட்டீர்களே அது நடக்கும் அது உங்கள் மூலியமாக நடக்கும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன் வழக்கம் நன்றி